நான் ஒன்னு சொல்லட்டுமா? இது அப்படியே அப்ளிகபிள் ஆக்கி அப்ளிகேஷன்ல உங்களுக்கு சொல்றேன். இந்த காலேஜ்குள்ள நீங்க நுழையும் பொழுது உங்களுக்கு இருந்த மகிழ்ச்சி நீங்கள் வெளியேறுகின்ற பொழுதும் உங்களுக்கு இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியம். இந்த என்ட்ரி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். சில பேருக்கு அது சாதாரணமா இருந்திருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். எந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீ படிக்கிறதுக்கு உள்ள நுழையிறியா, அந்த மனநிலையை விட உன்னுடைய வெளியேற்றம் இருக்கல்ல, இந்த கல்லூரியை விட்டு வெளியில போறல, that must be respectful. அது ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும். வெளியேறுகின்ற பொழுது இருக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லையா, அதை நீ தேட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். பல பேர் பல நிலைகளில் சில வார்த்தைகளை உனக்கு சொல்லி இருப்பார்கள். நான் பார்க்கிற ஒரு பேருண்மையை உனக்கு இந்த ஆண்டு விழாவில் சொல்லுகிறேன். மிகப்பெரிய கனவுகளோடு தான் ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு பையன் படிக்க வரான். ஆனால் அவனுடைய வயதும் அவன் சேர்ந்திருக்கக்கூடிய பியர் குரூப் இருக்கு இல்லையா, அதுவும் அவனுடைய வருங்காலத்தை முடிவு செய்கிறது. ஒருபோதும் அதற்கு அலோ பண்ணாத. நான் மிக சாதாரணமான ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன். அந்த சாதாரணமான பள்ளிக்கூடத்தில் அசாதாரணமான ஆசிரியர்கள் எனக்கு கிடைத்தார்கள். அந்த அசாதாரணமான ஆசிரியர்களினுடைய நுட்பமான வழிகாட்டுதலை நான் பற்றி கொண்டேன். என்னுடன் படித்த பல பிள்ளைகள் அதை பற்றி கொள்ளவே இல்லை என்பதனை இன்றைக்கு நான் அவர்களை சந்திக்கின்ற பொழுது நான் பார்க்கிறேன். அதே வகுப்பறைதான் எனக்கு கிடைத்தது, அவர்களுக்கும் கிடைத்தது. ஆனால் அதை அவர்கள் எப்படி அப்ளிகேஷன்ல கொண்டு வந்தாங்க அப்படிங்கறதுல தான் இருக்கக்கூடிய அந்த வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய ஒரு புள்ளி. சாதாரணமாக ஒருவர் சொல்லிட்டு போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சேர்மனுடைய மிஸ்ஸஸ் கிட்ட கேட்டேன், ஆக்டிவ் சேர்மன் மிஸ்ஸஸ் கிட்ட கேட்டேன், மேடம் என் பக்கத்துல பிரின்சிபல் இல்லை, இல்லைன்னா பிரின்சிபல் கிட்ட தான் கேட்டிருப்பேன். இந்த காலேஜ்ல இருந்து வெளியில போகிற கேம்பஸ் செலக்ட் ஆயிட்டு போற பையன் பொண்ணு இவங்களுடைய ஆனுவல் சேலரி என்ன அப்படின்னு கேட்டேன். அவர்கள் சொன்னது ஒருவேளை குறைவாக கூட இருக்கலாம். அவங்க சொன்னாங்க, நாங்க 5 lakhs வரைக்கும் வாங்குறாங்க பிள்ளைகள் என்று சொன்னார். இப்போ 5 lakhs அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங் படித்த பிள்ளை வருடத்திற்கு 5 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பது என்பது அவ்வளவு ஏற்புடையது இல்லை. ஃபவுண்டர் சேர்மன் தன்னுடைய பேச்சிலே இந்த ஊதிய விஷயத்தை நான் கேட்பதற்கு பிறகு பேசியிருக்கிறார்.
நான் அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த குழந்தைகள் வெளியில போகும்போது எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்டேன். அது கேட்டதற்கு பிறகு, நான் கேட்டது அவருக்கு தெரியாது. அதற்கு பிறகு அவர் பேசும்போது சொன்னார், வருடத்திற்கு 3-4 லட்சம் ரூபாய் சம்பாதித்துக் கொள்வது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதுக்காக நம்ம இன்ஜினியரிங் படிக்கல. நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்லுகிறேன் பிள்ளைகளை, நான் வெற்றி பெற்றவள், வெற்றியை ருசிப்பவள். நான் வெற்றியினுடைய கனி எப்படி, உங்களுடைய சப்ஜெக்ட் எனக்கு தெரியாது, ஆனால் வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஃபார்முலா எனக்கு தெரியும். அந்த ஃபார்முலாவை உனக்கு என் மொழியில் புரிய வைக்க முயற்சி செய்கிறேன்.